ஒரு மிகப்பெரிய மண்டபங்க. இந்த மண்டபத்துக்கு வெளியில நுழைவாயில பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய யானையோட சிலை. ஆஹ் இந்த யானை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரியலா இருக்கக்கூடிய ஒரு நிஜத்துல ஒரு யானை இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு அமைப்புல இருக்குது. அதோட கண்கள் கூட பாருங்க, அவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி அந்த நீளமும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி அகலமும் கொண்ட ஒரு மிகப்பெரிய யானைங்க. ஆஹ் இந்த யானை வந்து ஆஹ் இந்த இடத்துல மட்டும் இல்லை, இதே மாதிரி இதோட பக்கவாட்டுல இன்னொரு இடத்துலையும் ஆஹ் இதோட யானையோட அந்த மற்றொரு ஆஹ் சிலை இருக்குதுங்க. ஆனா எப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த இடம் வந்து பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றத நீங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு தூண்கள் கொண்ட ஒரு மிகப்பெரிய மண்டபம், மன்னர் திருமலை நாயக்கரால கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய மண்டபம். ஆனா இன்னைக்கு அழியும் தருவாயில இந்த மண்டபம் இருக்குதுங்க. ஆஹ் இந்த மண்டபம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மம்சாபுரம் அப்படின்ற ஊருக்கு போற இந்த சாலையோட ஒரு பக்கத்துல தாங்க இந்த மண்டபம் இருக்குது. தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு மண்டபம் வந்து அழியும் தருவாயில போய்கிட்டு இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துங்க. குறிப்பா அரசாங்கத்துக்கு நீங்க பண்ற அந்த ஷேர் போகணும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. தயவு செஞ்சு காணொலியை ஷேர் பண்ணி இந்த மண்டபத்தை நாம காப்பாற்றணுங்க.